பாடல் நாற்பத்தி நான்கு, பாலைத்திணை செவிலித்தாய் கூற்று. இது வந்து வெள்ளி வீதியார் எழுதியிருக்காங்க. இந்த பாடல் தலைவனும் தலைவியும் வந்து திருமணம் செய்து கொண்டு அவங்க வந்து உடன்போக்கு செய்யறாங்க செய்திடுறாங்க. அதனால நற்றாய் வந்து பின்னாடி போகலை, செவிலித்தாய் தான் அவங்கள தேடி அவங்க எப்படி இருக்காங்க, போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி எங்கே இருக்காங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கறதுக்காக போய் கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் செவிலித்தாய் போகிறாங்க பின்னாடி. அது பாலை திணை, பாலை திணை அப்படிங்கிறது வந்து பாலைவனம். அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கே தெரியும், எல்லா இடமும் மணலாக இருக்கும், கால் நடக்க முடியாது, சூடாக இருக்கும். அப்போ இந்த செவிலித்தாய் என்ன கூற்று சொல்கிறாங்க அப்படின்னா, காலே பரிதப்பினவே கண்ணே நோக்கி நோக்கி வாழிழந்தனவே அகலிரு விசும்பின் மீனினும் பலரே மன்ற இவ் உலகத்து பிறரே. அதாவது என்னோட கால்கள் நடந்து நடந்து ஓஞ்சு போச்சு, எதிரில் வருபவர்களை எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து என் பொண்ணா இருக்குமோ என் பொண்ணா இருக்குமோ அப்படின்னு பார்த்து பார்த்து என்னோட கண்கள் ஒளி இழந்து போச்சு. நிச்சயமா இந்த அகன்ற உலகத்துல பெரிய வானத்துல விண்மீன்களை காட்டிலும், விண்மீன்கள் தான் நிறைய இருக்கும், அதை காட்டிலும் பலர் இருக்காங்க, ஆனா என் பொண்ணையும் என் மாப்பிள்ளையும் தவிர்த்து அப்படின்னு அவங்க வந்து வந்து ரொம்ப சோகமா சொல்ற மாதிரி அமைந்த பாடல். என் பொண்ணை மட்டும் காணோம், மீதி எல்லாரும் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி அமைந்த பாடல். நன்றி.